என் அன்பு குழந்தையே, உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய்? அந்த எண்ணம் தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டி விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உலகிலுள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால் அதை வெற்றி காண உன்னால் முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்களையோ வேறு தடைகளையோ நீ சந்திக்கலாம். அதை கண்டு அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி நீ பயணி. உன் கடமைகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு அனைத்தும் மாறிவிடும். நம்பிக்கையோடு நான் கூறுவதைக் கேள். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட நான் உனக்கு அதிகம் செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக வாழும் காலம் வந்துவிட்டது. இது உன் Sai Appa வின் சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ உச்சத்தை நிச்சயம் தொடுவாய்.